அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு பத்தாம் இடத்திலே லக்னாதிபதி வலுப்பெற்று இருந்தால், நன்றாக பலம் இழ இழக்காமல் வலுவாக இருந்தால் அந்த ஜாதகருக்கு எல்லா சிறப்புகளையும் தரக்கூடிய ராஜயோகம் உண்டு என்பதாகும். அதுபோல லக்னாதிபதி பத்தாம் இடத்திலும் பத்துக்குடையவன் லக்னத்திலும் இருந்து ஒன்று பத்துக்குடையவர்கள் பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் அந்த ஜாதகருக்கு எல்லா சிறப்புகளையும் செல்வங்களையும் வளங்களையும் கொடுக்கக்கூடிய, சந்தோஷத்தை மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய, நிம்மதியை கொடுக்கக்கூடிய ராஜயோகம் உண்டு என்பதாகும். அந்த வகையிலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னாதிபதியாகிய செவ்வாய் பகவான் பத்தாம் இடமாகிய மகரத்திலே இருந்தாலும் வலுப்பெற்று இருந்தாலும் அவர் அங்கே உச்சம் பெறுகிறார். அவர் எந்த தீய கிரகங்களோடு சேர் சேராமல் தனியாக இருந்து வலுப்பெற்றிருந்தால் மேஷ லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே பத்தாம் இடத்திலே லக்னாதிபதியாகிய செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்திலே இருந்தால், அல்லது அந்த லக்னாதிபதியாகிய செவ்வாயும் ஒன்றாம் இட பத்தாம் இடத்திலும் பத்துக்குடையவனாகிய சனி பகவான் ஒன்றாம் இடத்திலும் பரிவர்த்தனை பெற்றிருந்தால், பத்துக்குடையவன் ஒன்றாம் இடத்திலும் பத்துக்குடைய சனி ஒன்றாம் இடத்திலும் லக்னாதிபதியாகிய செவ்வாய் பத்தாம் இடத்திலும் இருந்தாலும் அந்த மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லா சிறப்புகளையும் கொடுக்கக்கூடிய ராஜ யோகம் உண்டு என்பதாகும். அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ரிஷபம் லக்னாதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த ரிஷபம் லக்னத்திற்கு பத்தாம் இடமாகிய கும்பத்தில் இருந்தால், வலுப்பெற்றிருந்தால், சுப கிரகங்கள் பார்க்க இருந்தால் அந்த ஜாதகருக்கு எல்லா சிறப்புகளும் கொடுக்கக்கூடிய ராஜயோகம் உண்டு. அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னாதிபதியாகிய சுக்கிர பகவான் பத்தாம் இடத்திலும் பத்தாம் இடத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் லக்னத்திலும் இருந்து பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் அந்த ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு எல்லா சிறப்புகளையும் கொடுக்கக்கூடிய ராஜயோகம் உண்டு என்பதாகும். அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே மிதுனம் லக்னாதிபதியாகிய புத பகவான் பத்தாம் இடத்திலே மீனத்தில் இருந்தாலும் அவர்களுக்கு எல்லா சிறப்புகளும் கொடுக்கக்கூடிய ராஜயோகம் உண்டு. அது மட்டுமல்லாமல் மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னாதிபதியாகிய புத பகவான் பத்தாம் இடத்திலும் பத்தாம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் லக்னத்திலும் இருந்து ஒன்று பத்து கூடியவர்கள் இவ்வாறு பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் அந்த மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு எல்லா சிறப்புகளும் கொடுக்கக்கூடிய ராஜயோகம் உண்டு என்பதாகும். அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னாதிபதியாகிய சந்திர பகவான் பத்தாம் இடத்திலே வலுப்பெற்றிருந்தால் அவருக்கு எல்லா சிறப்புகளும் கொடுக்கக்கூடிய ராஜயோகம் உண்டு. அது மட்டுமல்லாமல் கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னாதிபதியாகிய சந்திர பகவான் பத்தாம் இடத்திலும் பத்துக்குடைய செவ்வாய் பகவான் லக்னத்திலும் இருந்தால் அந்த ஒன்று பத்துக்குடையவர்கள் அவ்வாறு பரிவர்த்தனை பெற்றிருந்தால் அந்த கடகம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு எல்லா சிறப்புகளும் கொடுக்கக்கூடிய ராஜயோகம் உண்டு என்பதாகும். அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் பத்தாம் இடத்திலே இருந்தால் அவருக்கு எல்லா சிறப்புகளும் கொடுக்கக்கூடிய ராஜயோகம் உண்டு. அது மட்டுமல்லாமல் சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னாதிபதியாகிய சூரிய பகவான் பத்தாம் இடத்திலும் பத்தாம் இடத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் லக்னத்திலுமாக இருந்து ஒன்று பத்துக்குடையவர்கள் இவ்வாறு பரிவர்த்தனை பெற்றிருந்தால் அந்த சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு எல்லா சிறப்புகளும் கொடுக்கக்கூடிய ராஜயோகம் உண்டு என்பதாகும். அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னாதிபதியாகிய புத பகவான் பத்தாம் இடத்திலே இருந்தாலும் அது அவருடைய சொந்த வீடுதான், அவருக்கு எல்லா சிறப்புகளும் கொடுக்கக்கூடிய ராஜயோகம் உண்டு. அதுபோல அந்த கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு லக்னாதிபதி புத பகவான் பத்துக்குடையவன் புத பகவானே என்பதனாலே அந்த லக்னாதிபதியாகிய பத்துக்குடிய அதிபதியாகிய புத பகவான் ஒன்றாம் இடத்திலோ அல்லது பத்தாம் இடத்திலோ இருந்தால் அவருக்கு எல்லா சிறப்புகளும் கொடுக்கக்கூடிய ராஜயோகம் உண்டு என்பதாகும். அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் பத்தாம் இடத்திலே இருந்தால் அவருக்கு எல்லா சிறப்புகளும் கொடுக்கக்கூடிய ராஜயோகம் உண்டு. அது மட்டுமல்லாமல் அந்த துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னாதிபதியாகிய சுக்கிர பகவான் பத்தாம் இடத்திலும் பத்தாம் இடத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவான் லக்னத்திலுமாக ஒன்று பத்துக்குடையவர்கள் பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் அந்த துலாம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு எல்லா சிறப்புகளும் கொடுக்கக்கூடிய ராஜயோகம் உண்டு என்பதாகும். அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னாதிபதியாகிய செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்தில் இருந்தால் அவருக்கு எல்லா சிறப்புகளும் கொடுக்கக்கூடிய ராஜயோகம் உண்டு. அது மட்டுமல்லாமல் விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த லக்னாதிபதியாக செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்திலும் பத்தாம் இடத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் லக்னத்திலுமாக இருந்து ஒன்று பத்துக்குடையவர்கள் பரிவர்த்தனை பெற்றிருந்தால் அந்த விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவருக்கு எல்லா சிறப்புகளும் கொடுக்கக்கூடிய ராஜயோகம் உண்டு என்பதாகும்.
அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னாதிபதியாகிய குரு பகவான் பத்தாம் இடத்தில் இருந்தால் அவருக்கு எல்லா சிறப்புகளும் கொடுக்கக்கூடிய ராஜயோகம் உண்டு. அது மட்டுமல்லாமல் அந்த தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னாதிபதியாகிய குரு பகவான் பத்தாம் இடத்திலும் அந்த பத்தாம் இடத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் லக்னத்திலுமாக இருக்க ஒன்று பத்து கூடியவர்கள் பரிவர்த்தனை பெற்றிருந்தால் அந்த தனுசு லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு எல்லா சிறப்புகளையும் கொடுக்கக்கூடிய ராஜயோகம் உண்டு என்பதாகும். அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னாதிபதியாகிய சனி பகவான் பத்தாம் இடத்திலே இருந்தால் அந்த ஜாதகருக்கு எல்லா சிறப்புகளும் கொடுக்கக்கூடிய ராஜயோகம் உண்டு. அது மட்டுமல்லாமல் மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னாதிபதியாகிய சனி பகவான் பத்தாம் இடத்திலும் பத்தாம் இடத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் லக்னத்திலுமாக இருந்து ஒன்று பத்து கூடியவர்கள் இவ்வாறு பரிவர்த்தனை பெற்றிருந்தால் அந்த மகரம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு எல்லா சிறப்புகளும் கொடுக்கக்கூடிய ராஜயோகம் உண்டு என்பதாகும். அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னாதிபதியாக சனி பகவான் பத்தாம் இடத்தில் இருந்தால் அவருக்கு எல்லா சிறப்புகளும் கொடுக்கக்கூடிய ராஜயோகம் உண்டு. அது மட்டுமல்லாமல் கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னாதிபதியாகிய சனி பகவான் பத்தாம் இடத்திலும் பத்தாம் இடத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் லக்னத்திலுமாக இருந்தால் இவ்வாறாக கும்ப லக்னத்திற்கு ஒன்று பத்து கூடியவர்கள் பரிவர்த்தனை பெற்றிருந்தால் அந்த கும்பம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு எல்லா சிறப்புகளும் கொடுக்கக்கூடிய ராஜயோகம் உண்டு. அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னாதிபதியாகிய புத குரு பகவான் பத்தாம் இடத்தில் இருந்தால் அந்த பத்தாம் இடமும் குரு பகவானுக்கு சொந்த வீடே ஆகும் என்பதனால் அந்த மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னாதிபதியாகிய குரு பகவான் பத்தாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு எல்லா சிறப்புகளும் கொடுக்கக்கூடிய ராஜயோகம் உண்டு. மேலும் ஒன்று பத்து கூடியவர்கள் பரிவர்த்தனை பெற்றிருந்தால் ராஜயோகம் உண்டு என்ற வகையிலே அந்த மீனம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே லக்னாதிபதியும் குரு பகவானே, பத்துக்குடியவும் த பத்தாம் இடமாகிய தனுசுக்கு அதிபதியும் குரு பகவானே என்பதனாலே அந்த குரு பகவான் லக்னத்தில் இருந்தாலும் பத்தாம் இடத்தில் இருந்தாலும் அந்த மீனம் லக்னத்திலே பிறந்தவருக்கு எல்லா சிறப்புகளும் கொடுக்கக்கூடிய ராஜயோகம் உண்டு என்பதாகும். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்துக்கு அதிபதி பத்தாம் இடத்தில் இருந்தாலும் நன்றாக வலுவாக இருந்தாலும் அல்லது ஒன்று பத்துக்குடையவர்கள் ஒன்றுக்குடையவன் பத்தாம் இடத்திலும் பத்தாம் இடத்துக்குரியவன் லக்னத்திலுமாக இருந்து ஒன்று பத்துக்குடையவர் பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் அந்த ராஜ அந்த ஜாதகருக்கு எல்லா சிறப்புகளும் கொடுக்கக்கூடிய ராஜயோகம் உண்டு என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமகம். எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.